I'm <tries> பாடல் எண் ஆயிரத்தி நூற்று நாற்பத்தி ஒன்பது ஜலமலம் அசுத்தம் என துவங்கும் பொது திருப்புகள் ராகம் கல்யாண வசந்தம் தாளம் சதுசிர ரூபகம் अय तदक मिगु सकले मे कुबीर् तै अति तदु

பிடித்தিক্তিক্তமலைமடுமனத்தோற்ற கடுவினைதனக்குநேற்பதுபொறியகோ மனைமழனிடத்வெய்தை மதேபுனசடைக்குல்வெய்தை மறுவனகரதுல்வெய்தை மருவர்கள் மரிமரிநடத்வெய்தை மதிபுனசடைக்குல்வெய்தை

తి యొత్త పరిమొలి మురైత భక్తపలముయారుత్తం బైత పెరుమనే కలైపన పిడితే విత్తమనే పడుమానర్థ ముచ్చ కడువినైత யாதோ பழுதர்தவத்தில்உற்று பழிமொழிஉடைத்த பக்தபலருய அருட்கண்டை தருமாரே பழுதர்தவத்தில்உற்று பழிமொழிஉடைத்த பக்தபலருய அருட்கண்டை தருமாரே பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜலமலம் அசுத்த என துவங்கும் பொது திருப்புகள் ஜலமலம் அசுத்த மிக்க தசை குருதி அத்தி மொய்த்த தடியுடல் தனக்குள் உற்று மிகு மாயம் ஜலம் மலம் அசுத்தங்கள் அழுக்குகள் நிறைந்த மாமிசம் குருதி ரத்தம் அத்தி எலும்பு இவைகள் நெருங்கிச் சூழ்ந்துள்ள தடி உடல் புலாலால் இந்த உடலில் அல்லது தடித்த இந்த உடலில் வாசம் கொண்டு மிக்க மாயமான வஞ்சனையான மோசமான செயல்கள் சகலமும் இயற்றி மத்தமிகும் இரு தடக்கை அத்திதனில் உருமிகுத்து மக்களோடு தாரம் பலவற்றையும் செய்து மதம் மிகுந்ததும் கரிய பெரிய துதிக்கை உடையதுமான யானை போல உருமிகுத்து உருவம் பெருத்து குழந்தைகளுடன் தாரம் மனைவி கலன் அணி துகிர்கள் கற்பினொடு குலமனைத்து முற்றி கருவழி அவத்திலுற்று மகிழ்வாகி கலன்கள் ஆபரணங்கள் அணிந்து கொள்ளும் துகில்கள் ஆடைகள் கற்பினொடு கல்வி இவைகளுடன் குலம் அனைத்தும் குலம் ஜாதி ஆக இவை முழுமையும் முற்றி முழு வளர்ச்சி பெற்று கருவழி அவத்தில் பிறப்பு வழி என்கின்ற அவன் பயனற்ற வழியிலே செல்பவனாக அதிலே மகிழ்ச்சி அடைந்தவனாக கலைபல பிடித்து நித்தம் அலைபடும் அனர்த்தமுற்ற தனக்குள் நிற்பது ஒழியாதோ கலைபல பிடித்து பல சாஸ்திர நூல்களை கற்று நாள்தோறும் அலைபடும் அலைச்சலோரும் அனர்த்தம் வேதனை உற்ற சேர நிறைய பொல்லாது வெனைக்கு உள்ளாகி நிற்கும் இச்செயல் ஒழியாதோ நீங்காதோ மலைமகள் எடுத்து வைத்து மதி புனல் சடைக்குள் வைத்து மழு அனல் கரத்துள் வைத்து மறுவார்கள் மலைமகள் பார்வதியை இடதுபாகத்திலே வைத்து சந்திரனையும் கங்கையும் ஜடையிலே வைத்து மழு பரசு ஆயுதத்தையும் அனல் நெருப்பையும் கையிலே வைத்து மறுவார்கள் பகைவர்களாகிய திருபுரத்து அசுரர்கள் மடிவுற நினைத்து வெற்பை வரிசிலை எடக்கை வைத்து மறைத்தோழ நகைத்த அத்தர் மடி மடிவுற ஒழிய நினைத்து மேருமலையை கட்டப்பட்ட வில்லாக இடது கையிலே வைத்து வேதங்கள் தொழுது நிற்க சிரித்த திரிபுரத்தை சிரித்து எரித்த அத்தர் பெருமானாம் சிவனது பெரும் செல்வ குழந்தையே பல திசை நடுக்கமுற்று நிலை கெட அடக்கையுற்ற படையது பொறுப்பில் விட்ட முருகோனே பல திசைகளில் உள்ளவர்களும் நடுக்கமடைந்து நிலை தடுமாற வெற்றிபொருந்திய கைவுற்ற திருக்கையிலிருந்த படையது படையாகிய வேலாயுதத்தை பொறுப்பில் கிரவுஞ்சகிரியின் மீது பிரயோகித்த முருகனே பழுதரு தவத்திலூற்று வழிமொழி உரைத்த பக்தர் பலர் உய அருட்கண் வைத்த பெருமாளே குற்றமற்ற தவநிலையிலே இருந்து வழிமொழி வழிபாட்டு மொழிகளை துதிமொழிகளை சொல்லுகின்ற பக்தர்கள் பலரும் உய நற்கதி பெற அருட்பார்வையளித்த திருக்கண்ணால் அருள்பாலித்த பெருமாளே பலவித சாஸ்திர நூல்களை கற்று நாள்தோறும் அலைச்சலூரும் வேதனை தருகின்ற பொல்லாது வினைக்கு உள்ளாகி நிற்கும் இச்செயல் ஒழியாதோ Om, oh, oh, said